அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? வெளிநாட்டவர்கள் தங்களது சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியாது. அதிரடியான புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. ஏர்போர்ட்லேருந்து திருப்பி அனுப்பப்படும் வெளிநாட்டவர்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் வெளிநாட்டவர்கள் பாதிப்பு. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஹெச்எம்பிவி வைரஸ் தொடர்பான தகவலை முதல் முறையாக வெளியிட்ட குவைத்துடைய சுகாதாரத்துறை, அலட்சியம் வேண்டாம். அடுத்து குவைத்திக்கு முப்பதாயிரம் குவைத் தினாரை விபூதி அடித்த வெளிநாட்டவரை தேடி வரும் காவல்துறை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் பயோமெட்ரிக் கைரேகை எடுக்காதவர்களுக்கு இப்போ புதிய ஆப்பை உள்துறை அமைச்சகம் அறிமுகம் செய்துள்ளது. இதனால் லட்சக்கணக்கான பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதாவது இதற்கு முன் பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் கைரேகை எடுக்க தவறியவர்களின் civil I D renewal, driving licence renewal, bank transaction இவை தான் ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இப்போ புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. அதாவது பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காதவர்கள் இனிமேல் பயணம் மேற்கொள்ள முடியாது. கட்டாயமாக பயோமெட்ரிக் முடித்தால் மட்டுமே குவைத்திலிருந்து விமானம் ஏற முடியும் என்ற புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. அதனால இன்னும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காத நம்ம ஆளுங்க உடனடியாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஃப்ளைட் ஏற முடியாது. அதுபோல ஏர் அரேபியா போன்ற விமான நிறுவனங்களும் தங்களது வாடிக்கையாளர்களுக்கு விமானம் ஏறுவதற்கு முன் பயோமெட்ரிக்கை முடித்துக் கொண்டு வருமாறு மெசேஜ்களை அனுப்பி வருகிறது. உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி பார்த்தோம்னா ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணு குவைதிகளில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் பயோமெட்ரிக் முடித்து விட்டார்கள். இன்னும் பதினாறாயிரம் பேர் பாக்கி உள்ளார்கள். அதுபோல இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் வெளிநாட்டவர்களை இருபத்தஞ்சு லட்சத்தி நாலாயிரம் பேர் பயோமெட்ரிக் முடித்து விட்டார்கள். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு பேர் பாக்கி உள்ளார்கள். அதுபோல பது குவைதிகளில் பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் பயோமெட்ரிக் முடிக்கவில்லை. குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் போட்ட இந்த புதிய சட்டத்தால் நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் லாசிம் பயோமெட்ரிக் எடுத்தே தீர வேண்டும். அதனால பயோமெட்ரிக் எடுக்காத நம்ம ஆளுங்க ஏர்போர்ட்டுக்கு போகும் முன் பயோமெட்ரிக்கை முடித்துட்டு போங்க. இல்லை என்றால் ரிட்டர்ன் உங்களை அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃப்ளைட் டிக்கெட் காசு போச்சுன்னு கவலைப்படுறது வேஸ்ட்டு. அதனால கட்டாயமாக இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைதி குடிமகனுக்கு விபூதி அடித்து விட்டு முப்பதாயிரம் குவைத் தினாரை சுருட்டி கொண்டு விமானம் ஏறிய வெளிநாட்டவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்டர்போல் உதவியுடன் வெளிநாட்டவரை அவரது சொந்த நாட்டில் வைத்து கைது செய்ய உள்துறை அமைச்சகம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் பிசினஸ் தொடங்க உள்ளதாக ஆசை வார்த்தை கூறி ஒரு குவைத்தியிடம் சுமார் முப்பதாயிரம் குவைத் தினாரை வெளிநாட்டவர் ஒருவர் பெற்றுள்ளார். முப்பதாயிரம் குவைத் தினாரை பெற்றுக்கொண்டு குவைத்திக்கு பெரிய நாமத்தை போட்டுட்டு குவைத்திலிருந்து எஸ்கேப் ஆகி தனது சொந்த நாட்டிற்கு திரும்பி சென்ற நபரை இன்டர்போல் உதவியுடன் கைது செய்ய குவைத் காவல்துறை இறங்கியுள்ளது. இது போன்ற சில பேரால மொத்த வெளிநாட்டவர்களுக்கும் கெட்ட பேர். அடுத்த தகவல், குவைத்துடைய சுகாதாரத்துறை முதல் முறையாக ஹெச்எம்பி வைரஸ் தொடர்பான தகவலை தற்போது வெளியிட்டுள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிப்பு பெரிய அளவில் ஏற்படாது என்றும் கொரோனா வைரஸ் கோவிட் நைன்டீனை கம்பேர் பண்ணும்போது இது சாதாரண நோய் தொற்று என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவானவர்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகளை தான் அதிகம் பாதிக்கிறது என்றும் இது ஒரு பருவகால காய்ச்சல் என்றும் தெரிவித்துள்ளது. இப்போ இந்த ஹெச்எம்பி வைரஸை வச்சு தான் பெரிய உருட்டே உலகம் முழுவதும் உருட்டப்பட்டு வருகிறது.
ஆரம்பத்தில் கொரோனாவையும் இப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. போக போக தான் தெரியும் இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் சப்ப வைரஸா இல்லை வேறு மாதிரியா என்று போக போக தான் தெரியும். எது எப்படியோ பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது. அடுத்த தகவல், வெளிநாட்டவரை ஏமாற்றிய வழக்கறிஞருக்கு குவைத்துடைய நீதிமன்றம் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வெளியான ஆதாரத்தின்படி நாடு கடத்தப்பட்ட வெளிநாட்டுடைய ஃபிங்கரை சிஸ்டத்திலிருந்து அகற்ற வெளிநாட்டவரிடமிருந்து ஐயாயிரம் குவைத்தினாரை வழக்கறிஞர் பெற்றுள்ளான். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த வெளிநாட்டவர் வழக்கறிஞருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் kuwait நீதிமன்றம் அந்த வழக்கறிஞருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஐம்பதாயிரம் kuwait தினார் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பத்தொம்போதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எண்பத்தி ஆறு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் நானூற்றி இருபது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் இரநூத்தி இருபத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.